உலகத்தரம். 4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணை தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டுமனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லக்ஷ்மி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055 என்ற எண்ணில் அழைக்கவும்.
பொள்ளாச்சியிலிருந்து பல்லடம், பல்லடத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களுடைய ஓட்டுநர்களுக்குமே பல்லடம் காவல்துறையினர் மற்றும் தன்னார்வ அமைப்பினர் மற்றும் அரசு சுகாதாரத்துறையினர் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு என்ன தெரியுமா பண்ணாங்க? உடல் பரிசோதனை, ரத்த அழுத்தம், சுகர் செக் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் போற போக்குல இருக்கக்கூடிய பயணிகளுடைய ஓட்டுநருடைய நிலைமைய முழுசா பரிசோதிச்சு ஒரு விழிப்புணர்வு முகாமா நடத்தினாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொள்ளாச்சி சாலையில் செல்லும் அரசு வாகனங்கள் மற்றும் தனியார் வாகனங்களை இயக்கும் ஓட்டுநர்களின் உடல்நிலையை பரிசோதனை செய்து உடல் பரிசோதனை மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனைகளை பல்லடம் போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் தன்னார்வ அமைப்பினர், சுகாதாரத்துறையினர் இணைந்து நடத்தி வருகின்றனர். அப்போது பயணிகளுடன் ஓட்டுநர்கள் பாதுகாப்புடன் உடல் ஆரோக்கியத்துடனும் வாகனங்களை இயக்குகின்றனரா என்பதை அறிந்து கொண்டும் ஏதேனும் குறைகள் இருப்பின் உடனுக்குடன் நிவர்த்தி செய்து வருகின்றனர்.